அமாவாசை பௌர்ணமியில பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் விரதம் எடுப்பாங்க. இந்த விரதம் அப்படிங்கிறதாலே பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தம். ஸோ அந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தம் வந்து இருக்கும் பொழுது சக்கரங்கள் வந்து சுத்தப்படுத்தப்படும். ஸோ இந்த பௌர்ணமி அமாவாசை காலங்களில் ஏன் விரதம் இருந்தாங்கனாக்கா அந்த பவர் ஜாஸ்தி. ஸோ விரதம் இருந்து ஒருவேளை விரதம் இருந்து நம்ம செய்யக்கூடிய இந்த சங்கல்பம் வீட்டில் பீடைகளை விரட்டும், தெய்வ கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை ஏதாவது குறை செஞ்சிருப்போம், இல்லைன்னா விட்டு போயிருக்கும். இது ஏதாவது ஒரு நிந்தனை சேர்ந்த ஒரு காரண காரியங்களாக இருக்கலாம். ஒன்பது சுத்தி சுத்தி இருக்கீங்க, அதை அப்படியே கட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. இந்த மூணு குச்சி ஒன்னா சேரும் பொழுது அற்புதத்தை தரக்கூடிய ஒரு சக்தி, சர்வகாரிய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தடங்களாக இருக்கும். அதை ஓபன் பண்ணி விட்டுடும். இந்த மூணுமே ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா மகா ரகசியமாக இருக்கும். இந்த குச்சி வச்சு நம்ம மெடிடேட் கூட பண்ணலாம். இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, கீழே உட்காந்துட்டு இந்த கையை வச்சுக்கிட்டு எனக்கு பணம் வேண்டும், எனக்கு எல்லா வகையான சக்தியும் வேண்டும், எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, இல்லைன்னா சூழ்ச்சிகள் இருக்கு, இல்லைன்னா பணம் வரவே இருக்க மாட்டேங்குது, எது செஞ்சாலும் எனக்கு நிக்க மாட்டேங்குது, நிலைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்கன்னா கையில வச்சுக்கிட்டு நல்லா ஒரு ப்ரேயர் வச்சிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை செய்து கொடுக்கும் சக்தியான ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திர கோளாக இது பயன்படும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பணத்திற்கான விஷயம், பணம் சேர்ப்பதற்கான ஒரு விஷயம், வீட்டில் தங்குவதற்கான ஒரு விஷயம். அமாவாசை பௌர்ணமியில பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் விரதம் எடுப்பாங்க. இந்த விரதம் அப்படிங்கிறதாலே பாத்தீங்கன்னாக்கா வெறும் தம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இன்னைக்கெல்லாம் வந்து விரதம்னா ஒரு வேளை கூட இருக்கிறது எல்லாம் சிரமப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட பாடி கண்டிஷன் அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னாக்கா மூச்சடக்கி, வாயடக்கி, மூளையடக்கி எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ஒரு நிசப்தமா உட்காந்துருப்பாங்க. அதான் ஒருநிலைப்படுத்துறதுங்கிறது. அப்ப சுவாசக்கலை மூச்சுக்கலை மட்டுமே ஓடும். அதான் தம்ம மட்டும்தான். தம்னா என்ன அர்த்தம்? நம்ம தம் அடிக்கிறாங்களே அந்த தம் கிடையாது, தம். இந்த தம் பிரியாணி பார்த்தீங்கன்னா போட்டு அப்படியே உள்ளரே கணிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா, அந்த காற்றை மட்டுமே உண்டு அந்த அன்னைக்கு வந்து விரதமா இருக்கிறது தான் விரதம். ஸோ அந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தம் வந்து இருக்கும் பொழுது சக்கரங்கள் வந்து சுத்தப்படுத்தப்படும், மலக்குடல்கள் சுத்தப்படுத்தப்படும், எல்லா உடல் கழிவுகளும் வெளியேறக்கூடிய அற்புதமான விஷயம்தான் விரதம் செய்யும். தேவையில்லாத கொழுப்பு, தேவையில்லாத காற்று, தேவையில்லாத அசுத்தங்கள் எல்லாத்தையும் வெளியேற்றக்கூடியதான் விரதம். சரி, இந்த பௌர்ணமி அமாவாசை காலங்களில் ஏன் விரதம் இருந்தாங்கனாக்கா அந்த பவர் ஜாஸ்தி. ஸோ கோள்கள்லேருந்து வரக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கும், பூமிக்கு வரக்கூடிய வரத்து சக்தியானது அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம சார்ஜ் பண்ணிக்கணும், அதேமாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் அது காரணம் அமாவாசை பௌர்ணமி காலங்களில் விரதம் இருப்பதற்கான விஷயம். ஸோ இது ஏன் நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை பௌர்ணமி காலங்களில் ஒருவேளை நம்ம விரதம் இருந்து, அதாவது சாப்பிடாம இருந்து தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ விரதம் இருந்து ஒருவேளை விரதம் இருந்து நம்ம செய்யக்கூடிய இந்த சங்கல்பம் வீட்டில் பீடைகளை விரட்டும், தெய்வ கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை ஏதாவது குறை செஞ்சிருப்போம், இல்லைன்னா விட்டு போயிருக்கும். இது ஏதாவது ஒரு நிந்தனை சேர்ந்த ஒரு காரண காரியங்களாக இருக்கலாம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பேலன்ஸ் பண்றதுக்கு தான் இந்த பரிகாரம். ஒருவேளை விரதம் இருந்து ஒருவேளை அன்னதானம் பண்ணி, அதாவது யாருக்காவது ஒரு தயிர் சாதம், இந்த தயிர் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா தாளிக்காம இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க கையாலே செஞ்சு ஒரு நாலு பேர் நாலஞ்சு பேர் கொடுக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு பேருக்காவது நீங்க கொடுக்கணும் அமாவாசை பௌர்ணமி காலங்கள்ல. ஸோ ஒரு சில பேருக்கு அன்னதானம், அதே மாதிரி ஒருவேளை நம்ம சாப்பிடாம இருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல இருக்கிறது பாத்தீங்களா, அந்த நேரத்துல தான் அரசங்குச்சி, ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி, இது பச்சையாவே சின்ன சின்ன குச்சியா இருந்தாலே போதும். மூணையும் இந்த மஞ்சள் நூல் காப்பு கட்டி நீங்க அதுல என்ன மஞ்சள் நூல் காப்புனா வெறும் மஞ்சள் கலர், நம்ம இல்லைன்னா வெள்ளையில மஞ்சள் துவைக்கலாம். One two three four five six seven eight nine ஒன்பது சுத்தி சுத்தி இருக்கீங்க, அதை அப்படியே கட் பண்ணி வச்சிருக்கிறீங்க. இந்த மூணு குச்சி ஒன்னா சேரும் பொழுது அற்புதத்தை தரக்கூடிய ஒரு சக்தி. நான் சொல்லுவாங்களே, தனியா நின்னு நில்லாம மூணு பேர் நின்று போனா ஒரு மகா பலம் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த மூணையும் கட்டி ஒரு சின்ன டப்பால பச்சரிசி போட்டு மேல குத்தி வச்சிடணும். சில காசுகள் மேல போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த பச்சரிசி உள்ளார பணமா வைக்கலாம், காசா வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஒரு அந்த அந்த ஆளாக்குன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, ஆளாக்கில் இந்த மூணும் சொருகி வைக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ ஓலைச்சுவடியில் அதுதான் விஷயம். அப்போ பச்சரிசிக்குள்ளார காசு பணம் எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ அந்த ஆளாக்குல இருக்கும், அதை மூணு குச்சியும் குத்தி வச்சாலே போதும். ரொம்ப பெரிய பெரிய குச்சியா தேவையே கிடையாது. ஓரளவு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சுண்டு விரல் சைஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு வச்சாலே போதுமான விஷயம். குலதெய்வம் வசப்படும், அதே மாதிரி உபதெய்வங்கள் வசப்படும். வீட்டுல இருக்கக்கூடிய விஷயமெல்லாம் அகன்று அந்த சைடு போயிடும். மனிதர்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தள்ளி போயிடும். மனிதர்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கிரக கோளாறு, பார்வை கோளாறு, கண்ணடி, இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம விட்டு வெளியே விலக வேண்டும். இதெல்லாம் விலகி போயிடுச்சுனாலே மகா ரகசியமாக இந்த மூன்று குச்சிகளுமே என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு சக்தியை வெளிப்பாட்டுட்டே இருக்கும். இந்த குச்சி காஞ்சிச்சுன்னா எடுத்து நம்ம தூரத்துல தூக்கி போட்டு புதுசா செஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆக அரிசி எடுத்து காக்கா குருவிகளுக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம காக்கா குருவிகளுக்கு போடும்பொழுது ரோட்ல போடாம காடு கரைகள்ல போட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்படி பல விஷயங்கள் நம்ம விட்டு போகணும். அது போனா மட்டும்தான் பணம் வரத்துக்கான லட்சுமி கடாட்சம்னா உள்ள வரும். இந்த மூணு குச்சி என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பீடைகளை விரட்டும். சர்வகாரிய சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தடங்களாக இருக்கும், அதை ஓபன் பண்ணி விட்டுடும். வீடு வீடாக இருக்கும். வேப்பங்குச்சி பாத்தீங்கன்னா வெப்பங்குச்சி மாதிரி, வெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, வெப்பம், அது எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டியை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, அதுல இருக்கிற ஏதாவது மாசுல இருக்கக்கூடிய எந்த ஒரு இதா இருந்தாலும் தூக்கி விட்டுட்டு வேப்பங்குச்சி. அரசங்குச்சி என்ன பண்ணும்? பணம் வருவதற்கான விஷயம். ஒரு விஷயத்தை நம்ம ஒரு கரெக்டான டிசிஷன் எடுக்கிறோம், கரெக்டான டிசிஷன் எடுக்கக்கூடியதுதான் அரசங்குச்சி. ஆலங்குச்சி என்பது உறுதியான எண்ணம், உறுதியான வீடு, உறுதியான ஆஹ் ஒரு பாண்டிங் இருக்கும். வீட்டுல லவ் அண்ட் அஃபெக்ஷன் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூணுமே ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா மகா ரகசியமாக இருக்கும். இந்த குச்சி வச்சு நம்ம மெடிடேட் கூட பண்ணலாம். இந்த மூணையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, கீழே உட்காந்துட்டு இந்த கையை வச்சுக்கிட்டு எனக்கு பணம் வேண்டும், எனக்கு எல்லா வகையான சக்தியும் வேண்டும், எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, இல்லைன்னா சூழ்ச்சிகள் இருக்கு, இல்லைன்னா பணம் வரவே இருக்க மாட்டேங்குது, எது செஞ்சாலும் எனக்கு நிக்க மாட்டேங்குது, நிலைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்கன்னா கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையானதை மன மனசால நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா ஒரு ப்ரேயர் வச்சிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை செய்து கொடுக்கும் சக்தியான ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திர கோலாக இது பயன்படும். மந்திர கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மந்தி என்பது நம்மளுடைய உடம்புலோட சக்கரம், திறம் என்பது சாவி, கோல் என்பது கோள்கள். அதோட கேலக்சி அண்டவெளி ரகசியம் வெட்டவெளி ரகசியத்துக்கு போறதுதான். அப்போ ஒவ்வொரு மரத்தோட குச்சி ஏன் யாகத்துல போட்டு எரிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுல இருந்து வரக்கூடிய புகை நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பகையும் உடைக்கக்கூடிய ஒரு சக்தியை கொண்டது.
ஸோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ப்ரே பண்ணிட்டு திருப்பி அந்த அரிசியில குத்தி வச்சிடலாம். காஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல அதை எடுத்து நம்ம காடு கரையில் ஆற்றுல போயிட்டு புதுசா செஞ்சு வச்சுக்கலாம். உள்ள இருக்கக்கூடிய காயினை யூஸ் பண்ணி செலவு செலவு பண்ணிட்டு புதுசா வச்சுக்கோங்க. அந்த அரிசியை காக்கா குருவிகள் காடு கரையில போடுங்க. நம்ம போடுறோங்கிற ஒரு எண்ணத்துல ரோட்ல போடுறோம், அதை சாப்பிட்டுட்டு அதை அடிபட்டோம், அது நமக்கு தான் பாவம். ஸோ நம்மளுடைய பௌர்ணமி காலங்கள்ல அமாவாசை காலங்கள்ல நம்ம ஒரு நாள் விரதம் இருந்துட்டு ஒருவேளை சாப்பாடு இல்லாம இருந்துட்டு ஒருவேளை சாப்பாடை மற்றவங்களுக்கு நம்ம தானமா கொடுத்துட்டு சாயந்தரம் ஆனா இதை கையில வச்சு ப்ரே பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா, இதை மாதிரி பத்திரமா வச்சுக்கலாம். இல்லைன்னா அடுத்த அமாவாசை அடுத்த பௌர்ணமி இல்லைன்னு கூட அந்த இதை ஸ்டிக் மாத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனா காஞ்சா மட்டும் மாத்தினாலே போதுமான விஷயம்தான். நம்ம டெய்லி ஈவினிங் டைம்ல நம்ம ஒரு விளக்கு ஏற்றி இல்லை இல்லைன்னா நம்ம மனசை அகல் விளக்கு ஏற்றி நம்மளுடைய உள்ள விளக்கு ஏற்றிட்டு நம்ம ப்ரே பண்ணாலே போதுமான விஷயம்தான். இந்த மூணு குச்சியும் ஒன்னா கட்டும் பொழுது மிக ரகசியமானது என்னன்னா காரிய சித்தி. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் ஒன்னா வச்சிருப்பாங்க, சிவசக்தியாக அந்த கருதப்படும். ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா அதை சுத்தி வந்தாலே பல நோய்கள் கிளியர் ஆகும். அதே மாதிரிதான் இந்த மூணு சேர்த்து வைக்கக்கூடிய இந்த குச்சிகள் மிக மிக ஒரு அற்புதமான ஒரு சக்தியை தரும். வேண்டுதல் வேண்டுதல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியா இருப்பாங்க. இந்த கம்ஃபர்ட், தெய்வத்துக்கான ஒரு கம்ஃபர்ட் வீட்டுல எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆக மகா ரகசியமாக தான் அந்த காலத்துல இதை வச்சிருந்திருக்காங்க. பெரிய ஒரு பைப் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த பைப்புக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அந்த மந்திர கோல் இருக்கு பாத்தீங்களா, அந்த பைப்புக்குள்ளார என்ன இருக்கும், நாடி ரகசியம் ஆடி ரகசியம் பல விஷயங்கள் இருக்கு. அது உள்ளார என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பச்சை கற்பூரத்தோட அந்த மூணு குச்சியை தான் உள்ள சொருகி வச்சிருப்பாங்க. வேற எதுவுமே மகா ரகசியம் கிடையாது. அந்த மூணு குச்சியுமே மக மகம் மாரி இருக்கு. அப்ப அகம் எங்க எப்படி இருக்கும், பவம் எப்படி இருக்கும், பவானி எப்படி இருக்கும், சக்தி எப்படி இருக்கும், சித்தம் எப்படி இருக்கும். ஆக மொத்தத்துல வாழ்க்கையிலே எல்லாத்தையும் சுத்தம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் தான் இந்த மூணு குச்சியுமே. சுத்தம் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலா பவம் பவானி பக்தி தானா வந்துரும். ஆக செல்வம் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் எல்லாமே வீட்டுக்குள்ள வந்துருவாங்க. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.